ஓ ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓ ஆதித்யாய சதோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபயச்ச ஆகவே கேதவே நமோ நமக. வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். பஞ்சாங்க விவரங்களை பற்றி பார்ப்போம். முதலில் நவ நாயகர்கள் அவர்களை பற்றி பார்ப்போம். ராஜாவாக சூரியனும் மந்திரியாகவும் சூரியன் வருகிறார். சேனாதிபதியாக சனி பகவானும், அர்க்காதிபதியாக சூரியனும், மேகாதிபதியாக சூரியனும், சஸ்யாதிபதியாக புதனும், ரசாதிபதியாக சுக்கிரன், நிரசாதிபதியாக புதன், தானியாதிபதியாக சந்திரன், உபதேவர் என்று பார்த்தால் பசு நாயகர், பலதேவர். இந்த நவ நாயகர்களில் பெரும்பான்மையாக சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. நானே ராஜா நானே மந்திரி என்ற சொல்லடை போல் ராஜாவாகவும் மந்திரியாகவும் சூரியனே வருவதால் நாட்டில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அரசியல் தலைவர்கள் மீது புகார்கள், அரசியல் தலைவர்கள் பிரச்சனை, அடிக்கடி மக்கள் போராட்டங்கள், அரசின் கடுமையான சட்டத்திட்டங்கள், இவைகளை மக்கள் கடுமையாக சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக ஒரு வருடத்தில் ராஜாவாகவும் மந்திரியாகவும் ஒரே கிரகம் வருவதால் அரசு அரசு பகை, அராஜக விருத்தி, சோர பயம், கொலை, கொள்ளை மிகுதி, அகால மரணங்கள், தொற்றுநோய் பெருக்கம், அரசின் கட்டுப்பாடுகள் என்று அதிகமாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்று நமது பஞ்சாங்கத்தில் முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளனர். அர்க்காதிபதியாக சூரியன் வருவதால் நாட்டின் அரசாங்கத்தின் நூதன அணுகுமுறையினும் வரி விதிப்பினாலும் ஆடம்பர பொருட்களின் விலையேற்றம், சில இடங்களில் காலை பெய்யக்கூடிய மழை குறைந்து உணவு தட்டுப்பாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டாகும். மேகாதிபதியாக சூரியனே வருவதால் மழை வளம் குறைந்து உணவு தட்டுப்பாடு உண்டாகும். இதனால் விலைவாசி உயர்ந்து பொதுமக்கள் கிளர்ச்சி செய்வார்கள். சஸ்யாதிபதியாக புதன் வருகிறார். ஆனி ஆடி மாதங்களில் அதிக காற்றினால் வாழை மரங்கள் சேதமாவதற்கும் காற்றினால் பாதிக்கக்கூடிய பயிர் வகைகள் அதிக சேதமடைவதற்கும் இது மழைவளம் வீணாவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆதலால் விவசாய பெருமக்கள் காற்றில் அதிகம் பாதிக்கக்கூடிய பயிர் வகைகளை தவிர்ப்பது சிறப்பு. அல்லது ஏற்கனவே அந்த பயிர் வகைகளை வாழை போன்ற பயிர் வகைகளை செய்திருந்தால் விவசாயிகள் முன்னெச்சரிக்கையாக காற்றினால் பாதிக்கக்கூடிய பயிர் வகைகளை பாதுகாத்து கொள்ள அரசு தரும் காப்பீட்டு முறைகளை பயன்படுத்தி ஏற்படுகின்ற இழப்பிலிருந்து காத்து கொள்ளவும். தசாதிபதியாக சுக்கிரன். நாட்டில் மத்திய பகுதியிலும் தென் பகுதியிலும் தேவையான அளவு நல்ல மழை பொழிந்து இனிப்பு சம்பந்தப்பட்ட பயிர்கள் நல்ல விளைச்சல் தரும். சகல விதமான திரவப் பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். தானியாதிபதியாக சந்திரன் வருகிறார். நாட்டில் மழை வளம் பெருகும். விவசாயத்துறையில் ஈடுபட்ட விவசாயிகளும் வியாபாரிகளும் நல்ல பொருளாதார வளர்ச்சி பெறுவார்கள். அரிசி உட்பட உணவு தானிய பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். பசு நாயகர் பலதேவர் வருவதால் ஆடு மாடு உற்பத்திகள் அதிகரிக்கும். பசுமாடுகள் அதிக உற்பத்தி, பால் பொருள்களினுடைய உற்பத்தி அதிகரிக்கும். விலைவாசி பால் பொருட்கள் விலை ஏற்றமடைந்து மக்கள் சுபிட்சமாக வாழ்வார்கள். பால் உற்பத்தி செய்யும் விவசாயிகள் சுபிட்சமாவார்கள். விசுவாவசு வருடத்தின் மழை அளவு திருக்கணிதப்படி சூரியன் ராஜாவாக வருவதால் இவ்வருடம் ஒரு மரக்கால் மழை. இதில் ஐந்தில் ஒரு பங்கு பூமியிலும் பத்தில் மூன்று பங்கு காடுகளிலும் மலைகளிலும் அரை பங்கு மழை சமுத்திரத்திலும் பெய்யும். அதனால் விவசாயிகள் மழை காலங்களில் நீர் தேக்கத்தை அதிகரித்து தேவையான நீர் பாதுகாப்பை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். பஞ்சாங்க ரீதியாக தமிழ் மாதங்களில் மழை வரக்கூடிய தேதி ஆனி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை, ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை, புரட்டாசி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை, மார்கழி ஒன்னு செவ்வாய்க்கிழமை, தை பதினொன்னு ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலங்களில் மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். பிரதி வருடம் இந்த தேதிகளில் மழை பொழியும். அவ்வாறு மழை பொழிந்தால் நாடு சுபிட்சமாக இருக்கும் என்றும் சித்தர்கள் அருளியிருக்கிறார்கள். விசுவாவசு வருடத்தின் கிரக பயிற்சிகள் விவரம். குரு பயிற்சியானது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். இதேபோன்று ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு செல்கிறார். மீண்டும் வக்கரகதியாகி கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருபத்தஞ்சு மணிக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் வக்கரகதியிலிருந்து கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மீண்டும் மீண்டும் திரும்புகிறார். சனி பெயர்ச்சியானது திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே நடந்துவிட்டது. அதனால் இந்த விசுவாவசு வருடத்தில் சனி பெயர்ச்சி இல்லை. ராகு கேது பெயர்ச்சிகள் வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு திருக்கணிதப்படி ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள். விசுவாவசு வருஷத்திய பொன்னேற்கட்ட உகந்த நாட்கள் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை சுக்லபட்சம் திருதியை திதி, ரோகிணி நட்சத்திரம், சித்தாயோகம் கூடிய நன்னாளில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் பொன்னேர் கட்டுவது சிறப்பு. மேலும் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை சுக்லபட்சம் துவாதசி திதி அஸ்த நட்சத்திரம் கூடிய சுப நன்னாளில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கரஹோரையில் பொன்னேர் கட்டுவதற்கான சுப நாட்கள். சமீப காலத்தில் பொன்னேர் கட்டும் பழக்கம் குறைந்து கொண்டே வருகிறது. நவீன கருவிகள் வந்த காரணத்தினால் பொன்னேர் கட்டும் பழக்கம் மறைந்து கொண்டே வருகிறது. இன்றைய காலகட்டங்களில் நமது முன்னோர்கள், விவசாய பெருமக்கள் முறையாக நேரம் பார்த்து பொன்னேர் கட்டக்கூடிய நாட்களுக்காகவே பஞ்சாங்கம் பார்த்து பொன்னேர் கட்டி விவசாயத்தை மேம்படுத்தினார்கள். விதை விதைக்க, அறுவடை செய்ய, மாடு வாங்க விற்க அதற்கான நட்சத்திரங்களை பார்த்து பயிர் செய்யும் பொழுது கீழ்நோக்கினால், அதாவது பூமிக்கடியில் விளையக்கூடிய பயிர்களை கீழ்நோக்கினாலும் பூமிக்கு மேல் கதிர் இருக்கும் பயிர்களை மேல் நோக்கினாலும் கௌரி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் லாபம், தனம் போன்ற காலகட்டங்களில் விதை விதைத்து முழுமையாக பயனடைந்து மக்களையும் மக்களுக்கு தேவையான உணவு தானியங்களை உற்பத்தி செய்து கொடுத்தார்கள். அதை நமது நவீன காலகட்டங்களில் திருமணத்திற்கு மேல் நோக்கினால் பார்ப்பதும் கீழ் நோக்கி நாளில் திருமணம் செய்தால் சுபமாக இருக்காது, மேல் நோக்கி நாளில் திருமணம் செய்ய வேண்டும் என்று தவறான கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் விசுவாவசு வருடத்தின் மகர சங்கராந்தி பாலவ கரணத்தில் புலி வாகனத்தில் பவனி வருகிறார். விசுவாவசு வருடத்தின் முக்கந்தாயம் பெறக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த முக்கந்தாயம் என்று சொல்வது ஒருவருக்கு மூன்று கந்தாயங்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர் விதை விதைத்தால் விதை நடவு செய்யும் பொழுது இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் நல்ல விளைச்சல் அமோகமாக அடைந்து நல்ல விலைக்கு போகும் என்பதால் இந்த முக்கந்தாயத்தை நமது முன்னோர்கள் விவசாயத்திற்காக முழுமையாக பயன்படுத்தி வந்தார்கள். அதனுடைய விவரம் பார்ப்போம். முக்கந்தாயம் பெறும் நட்சத்திரங்களை மட்டும் குறிப்பிடுகிறேன். பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் மட்டும் முக்கந்தாயம் பெறக்கூடிய நட்சத்திரங்கள். இறுதியாக ஃபேமிலி பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய ஆதாய விரயம். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ராசிகளை ஆதாய விரயம் கணக்கிட்டு ஆதாயம் வரும் பொழுது சேமிப்பும் விரயங்கள் அதிகமாக வரும் பொழுது கடனும் ஏற்படும் என்று காலந்தொட்டு நம்பிக்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் விசுவாவசு வருடத்தின் ஆதாய விவரங்கள் விவரம். மேசம், விருச்சிகம் இரண்டு ராசிகளுக்கும் ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினான்கு. ரிஷபம், துலாம் ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. மிதுனம், கன்னி ஆதாயம் பதினான்கு, விரயம் இரண்டு. கடகம் பதினான்கு ஆதாயம், விரயம் எட்டு. சிம்மம் ஆதாயம் பதினொன்று, விரயமும் பதினொன்று. தனுசு மீனம் ஆதாயம் ஐந்து, விரயமும் ஐந்து. மகரம் கும்பம் ஆதாயம் எட்டு, விரயம் பதினான்கு. பனிரெண்டு ராசிகளுக்கும் மொத்த ஆதாய விவரம். மொத்தமாக அறுபத்தி ஐந்து ஆதாயமும் ஐம்பத்தி ஒன்பது விரயமும் ஏற்படுகிறது. ஆதாயம் அதிகரித்து விரயம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் மக்களுக்கு சேமிப்பில் நாட்டம் உண்டு. இவ்வருடம் ஆதாயத்தை விட விரயம் குறைவாக இருப்பதால் பொதுமக்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். உங்கள் குடும்பங்களில் உள்ள ராசிகளின் ஆதாய விவரம் எடுத்து குறித்து கொண்டு ஆதாயம் அதிகமாகும் பட்சத்தில் சேமிப்பையும் விரயம் அதிகமாகும் பட்சத்தில் செலவையும் குறைத்து கொண்டு அதற்கு தகுந்தால் போல் சுபிட்சமாக வாழ வாழ்த்தி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.